சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அப்பா, ஏன்பா அப்படி பாக்குறீங்க? அண்ணன்களை பொறுத்த வரைக்கும் நான் நடந்துக்கிற விதம் சரியில்லைதான். எனக்கு தெரிஞ்ச வழியில போய் நிச்சயமா உங்களோட ஆசையும் அம்மாவோட ஆசையும் நிறைவேற்றுவப்பா.
அம்மா, நீங்க வந்ததே இல்லை, கல்யாணி ஆண்டி தான் வந்திருக்காங்க.
என்னடி பண்றது, எனக்கும் வரணும்னு தான் ஆசை. மம்மியோட வேலை அப்படி.
அம்மா, மிஸ் என்னை பத்தி என்ன சொன்னாங்க?
நீ ரொம்ப நல்லா படிக்கிறியா, சமத்து குட்டி, கியூட் பேபின்னு சொன்னாங்க. மம்மிக்கு பெருமை தாங்கலப்போ. ஏண்டி வீட்ல நீ அந்த அளவுக்கு லூட்டி அடிக்கிற, இங்க எப்படி இவ்ளோ காமா இருக்க? நடிக்கிறியா திருட்டு கழுத. இங்க பார், நீ எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கணும், ஆனா யாருக்குமே பயப்படக்கூடாது. பொம்பளை பிள்ளை எப்பவுமே தைரியமா கம்பீரமா இருக்கணும், புரியுதா?
ம்.
வா.
ஆன்ட்டி, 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 நான் மறந்துட்டீங்களா?
சாரிடா,
ஆன்ட்டி, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால நான் வாந்தி வாந்தியா எடுத்தேன். என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. எல்லாரோட அம்மாவும் அவங்கவுங்க கூடயே இருந்தாங்க. எங்க அம்மா மட்டும் வரல. நீங்களாவது வந்து பார்த்துருக்கலாம்ல.
கவலைப்படாதடா, உங்க அம்மா வந்துருவாங்க,
ஆன்ட்டி, எங்க அம்மா சாமி கிட்ட போயிட்டாங்களாம். திரும்ப வருவாங்களா ஆன்ட்டி? எங்க அப்பா கிட்ட கேட்டால் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க ஆன்ட்டி. நீங்களாவது சொல்லுங்க ஆன்ட்டி, திரும்பவும் வருவாங்களா?
கண்டிப்பா வந்துருவாங்க.
திரும்பவும் வரலன்னா நானும் அம்மாவை பார்க்க சாமி கிட்ட போயிடுவேன்.
சுச்சோ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, தப்பு. வா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்ன?
இந்தாப்பா. கீதா,
அம்மா வாம்மா, இங்க வாம்மா, வா.
எப்படி கீதா இருக்க?
நல்லா இருக்கேன்.
இதான் வீடா? ஒரு வசதியும் இல்லையே, எப்படிமா இருக்க?
எல்லா வசதியும் இருந்தப்ப கிடைச்ச சந்தோஷத்தை விட இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
உன்னை எவ்வளோ செல்லமா வளர்த்தேன். நீ இப்படி கஷ்டப்படுறதெல்லாம் பார்க்கும்போது என் மனசுக்கு எவ்வளோ சங்கடமா இருக்கு தெரியுமா?
என்னம்மா நீ, ரெண்டு பேர் செலவு மிச்சமாயிடுச்சுன்னு அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. நீ என்னடானா சங்கடப்படுற? கொஞ்சம் இருமா, அதோ வரேன்.
அவர் குணம் உனக்கு தெரிஞ்சது தானம்மா. அதுக்காக அவர்கிட்ட கோச்சிட்டு வந்து நீ இப்படியெல்லாம் கஷ்டப்படணுமா?
விவஸ்தையே இல்லாம பேசுறவங்க கிட்ட இருக்கிறத விட இது ஒன்றும் பெரிய அவஸ்தை இல்லம்மா.
உனக்கு இன்னும் கோவம் தீரலன்னு நினைக்கிறேன்.
எப்படி தீரும் சொல்லு? பெத்த பொண்ணுங்கிற முறையில என்ன என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம். ஆனா ஏன் முன்னாடி என் புருஷனை கேவலமா பேசுறத எத்தனை நாளைக்கு என்னால பொறுத்துக்க முடியும்?
உங்க அப்பா பேசுவாரே தவிர அவர் மனசுல ஒண்ணு இருக்காதுமா. எதுலயும் சிக்கனமா இருக்கணும்னு நினைக்கிறாரு. இதுல என்னம்மா தப்பு இருக்கு?
நடந்ததெல்லாம் நீயும் பார்த்துட்டு தானே இருந்த. அப்பா அவரை எவ்வளவு பேச்சு பேசினாரு. அவர் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சிருந்தோம் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஏதாவது கேட்டியாமா? அவரு ஓம் புருஷனாச்சே, எப்படி விட்டு கொடுப்ப? அதே மாதிரிதாம்மா நானும். என்னதான் என் புருஷன் கையால் ஆகாதவரா இருந்தாலும் என் கழுத்துல தாலி கட்டினவராச்சே.
நடந்தது நடந்து போச்சுமா. அதையே பேசிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. கீதா, இனிமே நீ நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டியா?
இல்லம்மா, அப்பாவே பார்த்து அசந்து போற அளவுக்கு எங்களுக்கு எப்ப நல்ல காலம் வருதோ அப்பதான் அந்த வீட்டுக்கு வருவோம். அப்பா என் புருஷனை அவர் வாயால அன்பா மாப்பிள்ளைன்னு கூப்பிடணும். அது வரைக்கும் நாங்க அந்த வீட்டுக்கு வரமாட்டோம். இங்க பாருமா, நீ எப்ப வேணாலும் இங்க வரலாம் போலாம். இங்க பாரு, நீ முத முதல்ல உன் பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்க. நானே என் கையால பண்ண டிஃபன் சாப்பிடுமா?
என்னம்மா இது, இட்லி மாதிரி இருக்கு?
ஆமாம்மா, இட்லி தான். காலையில பண்ண இட்லி மீந்து போச்சு. ஈர துணி போட்டு மூடி வச்சிருந்தேன். அவர் பசியோட வந்தா நைட்டுக்கும் இதே டிஃபன் தான். ஏமா நல்லா இல்லையா?
ஆ, நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கு. என் மக கையால செஞ்சது நல்லா இல்லாம இருக்குமா?
கீதா, கீதா, என்னம்மா? என்ன? ஐயோ, என்னம்மா, என்ன பண்ணுது? வா, டாக்டர் கிட்ட போலாம், வா. வாமா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா. நான் 3 மாசம் முழுகாம இருக்கேன்னு டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
என்னது, 3 மாசம்? 3 மாசம் முழுகாம இருக்கியா?
ம்.
நான் பாட்டியாக போறேனா? வா, உட்கார் கீதா. மாப்பிள்ளை எங்கம்மா?
வேலை விஷயமா வெளியே போயிருக்காருமா.
உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சுமா. குழந்தை வயித்துல வந்த நேரம் இனிமே எல்லாம் நல்லதே நடக்கும். வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணு தாய் வீட்டுல இருக்கிறதாம்மா நல்லது. வீட்டுக்கு வந்துருமா.
இல்லம்மா, அவரை தனியா விட்டுட்டு என்னால வர முடியாது.
வாயும் வயிறுமா இருக்கிற உன்னை இங்க விட்டுட்டு என்னால அங்க எப்படி இருக்க முடியும் கீதா?
அப்பா கிட்ட சொல்லுமா, அவரோட கணக்கை எல்லாம் என் மகன் வட்டியும் முதலுமா தீர்த்துடுவான்னு.
ஆ, இதுல மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்து வச்சுக்க. ஆ கீதா, இதுல 2000 ரூபாய் பணம் இருக்கு, வீட்டு செலவுக்கு வச்சுக்கோமா. இந்த.
வேண்டாம்மா, நம்ம வீட்டுல இருந்து எதுவும் எனக்கு வேண்டாம். இது எல்லாத்தையும் நீ எடுத்துட்டு போயிடு. நீ என்னை பார்க்க வந்தியே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏண்டா மாமனார்கிட்ட கோவிச்சுட்டு எதுக்குடா லாட்ஜில எல்லாம் போய் தங்குற? அப்படி ஏதாவது பிரச்சனைனா நேரம் இங்கே வர வேண்டியதானே? லாட்ஜில் தங்குறது உனக்கு அசிங்கமா தெரியலையா? ஏண்டா ரவியோட மாமனாராவது டார்ச்சர் பார்ட்டின்னு சொல்லலாம், உன் மாமனார் ரொம்ப நல்லவராச்சேடா. ஏய், நீ ஏதாவது பண்ணியா?
நான் எதுவும் பண்ணலண்ணே. இனிமே வீட்டு பக்கம் வராதீங்க, வெளியே போயிடுங்கன்னு அவர் தான் சொன்னாரு. ரொம்ப அசிங்கமா போயிடுச்சுண்ணே.
எது வீட்டு பக்கம் வர வேண்டான்னு சொன்னாரா? என்னடா சொல்ற? உன் மேல அந்த ஆள் நல்ல மதிப்பு தானே வச்சிருந்தாரு.
எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டானே அந்த காஞ்சனா.
ஏண்டா அந்த லெட்டர் மேட்டர்ல தான் உன் மாமனார் நம்ம வீட்டுக்கு வந்து பேசிட்டு போனாரு. அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ராசி ஆயிட்டீங்களே.
இல்லண்ணே, இல்ல, அந்த லெட்டர் போட வச்சு குழப்பத்தை உண்டு பண்ணது அந்த காஞ்சனா. என் ஆபீஸ் ஸ்டாப் யாமினியா வசுந்தரதாசா நடிக்க வச்சு எப்படியோ அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டேன். ஆனா இப்ப அதே யாமினியை வச்சு விளையாடிட்டு இருக்கான் அந்த காஞ்சனா. யாமினி தான் வசுந்தரதாசா நடிச்சான்னு எப்படியோ கண்டுபிடிச்சு இப்போ அவளை மிரட்டிட்டு இருக்கானே.
மிரட்டினாளா? எதுக்குடா அவன் மிரட்டினா?
யாமினியோட புருஷன் சரியான சந்தேக பேர் வழி, அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அவளை மிரட்டிட்டு இருக்கா.
எங்க போறோம், யாருகிட்ட பழகுறோம்னு எல்லாத்தையும் அவ நோட் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, யாமினியோட புருஷனை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவ நடிச்ச விஷயத்த புருஷன்கிட்ட சொல்லிடும் பயமுறுத்திருக்கா. அது மட்டும் இல்லாம ஆள் மாறாட்டம் பண்ற சட்டப்படி குற்றம் வேற பயமுறுத்திருக்கா.
பயந்து போய் யாமினி உண்மையை சொல்லிட்டாளா?
ஆமாண்ணே, என் மாமனார் கிட்ட யாமினியை மாட்டி விட்டுட்டா. நான் வீட்டுக்கு போறேன், என் கண்ணு முன்னாடி யாமினி கொண்டு வந்து நிறுத்துறாருண்ணே. அதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ண முடியும்? எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே. அவர் நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாரு. அதுக்கப்புறமும் எப்படி நான் அவர்கிட்ட பழைய மரியாதை எதிர்பார்க்க முடியும்?
என்னடா இப்படி விவகாரமா சொல்ற? அந்த ஆள் சொத்தையெல்லாம் உன் பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொன்னாராடா. நம்ம குடும்ப கஷ்டமெல்லாம் தீந்துருன்னு நினைச்சேன், இப்போ அது பாழா போயிரும் போல இருக்கே.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த காஞ்சனா தான். நீயும் ரவி அவன் மேல கோவப்படும் போது நமக்கு எதுக்கு ஒம்புன்னு விட்டுட்டேனே. ஆனா இப்ப சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் அவளை விட்டாலும் நான் அவளை விட மாட்டேன்.
அவ நம்மளையெல்லாம் பழி வாங்குறதுக்காகவே இங்க வந்திருக்காடா. நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன், அவளை தோக்கடிக்க முடியலையே. ஏதோ ஒரு வழியில தப்பிச்சிட்டே தான் இருக்கா.
எவ்வளவு நிம்மதியா இருந்தேனே, என் நிம்மதியை கலைச்சிட்டா. தேன் கூட்ட கலைச்ச என்ன ஆகும்னு அவளுக்கு தெரியல. தெரிய வைக்கிறேன். என் மாமனார் வீட்டை விட்டு வெளியே வந்தது கூட பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனா என் குழந்தை என்கிட்ட பிரிச்சுட்டானே. அண்ணே, அணுவை பார்க்காம என்னால இருக்க முடியலண்ணே, இருக்க முடியல.
கவலைப்படாத, நம்ம 3 பேரும் சேர்ந்து அவளுக்கு ஒரு முடிவு கட்டுவோம்.
எதுவுமே சரியா தெரியாம என் மக மேல வச்சிருக்க பாசத்தை கூட வேஷம் சொல்றாருண்ணே. என் மகளை நானே கொன்னுடுவேன்னு சொல்றாருண்ணே. அதை தானே என்னால தாங்க முடியல. இதே வேதனை அந்த காஞ்சனாவை அனுபவிக்கணும். அது வரைக்கும் நான் தூங்க மாட்டேன்.
என்ன மகளை பார்த்துட்டு வரியா? ஒரு வாரத்துக்கு பசி எடுக்காத.
புள்ளைய சுமந்து பெத்தவளுக்கு தானே தெரியும் புள்ளையோட அருமை என்னன்னு.
ஆ, பொட்டியில் 2000 ரூபாய் பணம் காணாமல் போன போதே நினச்சேன் நீ தான் பொண்ணை பார்க்க போயிருப்பேன்னு. பணத்தை கொண்டு போய் அவகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டல. ஐயோ, ரெண்டு பேருக்கு இவ்வளோ மளிகை சாமானா?
இது நமக்காக வாங்கினதில்ல, அவளுக்காக வாங்கினது.
பணம்னா எல்லாரும் உங்களை மாதிரி ஆளா பறக்கிறவங்க இல்ல. அவ ரோஷக்காரி. இதுல எதையும் ஒண்ணு கூட தொட்டு பார்க்கல.
ஆ,
என்னடா பொண்ணை போய் பார்த்துட்டு வந்திருக்காளே, அவ எப்படி இருக்கா ஏதா இருக்கான்னு ஏதாவது ஒரு வார்த்தை கேட்க தோணுதா உங்களுக்கு?
இதில் கேட்கறதுக்கு என்னடி இருக்கு? வெறும் பையனை நம்பி போனவன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாதா?
ஐயா கோட்டீஸ்வரரே, இந்த நக்கல் பேச்செல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஃபேமிலி மேட்டருக்கு வரீங்களா?
அது என்னடி அது ஃபேமிலி மேட்ரு, இங்கிலீஷ்லாம் பேசி அசத்துற?
இதை பிரிச்சு வாயில போடுங்க.
இதுக்கு ஒரு ஆள் வேணுமா உனக்கு? இந்தா ஆகாட்டு.
ஐயோ எனக்கு இல்லைங்க, உங்க வாயில போட்டுக்கங்க.
என்ன விசேஷம் இன்னைக்கு? உனக்கு பிறந்த நாளா? Many more happy returns of the day.
எனக்கு பிறந்த நாளெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க தாத்தாவாக போறீங்க. ஏங்க துப்பிட்டீங்க?
கசக்குது.
எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லிருக்கேன், கசக்குதுங்கிறீங்க.
ஏய், உன் பொண்ணு வீட்டில் இருக்கிற ரெண்டு தட்டுலேயே சோத்துக்கு வழியை காணும். இல்லை மூணாவது ஒரு தட்டு ரொம்ப தேவையா?
ஏங்க பேர குழந்தை பிறக்க போது அதை விட்டுட்டு தட்டு கணக்கு பாக்குறீங்களே.
ஏ,
நீங்க ஒரு பொண்ணுக்கு அப்பாங்கிறத மறந்துட்டு பேசாதீங்க.
அவங்க ரெண்டு பேருக்கு பெட்டு போடுறதுக்கே அங்கே இடம் இல்லையா? எக்ஸ்ட்ராவாக ஒரு பெட்டை எங்கே போட போகிறான் மாப்பிள்ள?
வட்டி கணக்கு போடுறதுல மட்டும் உங்க புத்தி எங்க போகுது?
வட்டி கணக்கையும் பெட்டு கணக்கையும் ஒழுங்காக பார்த்தா தான் வீட்டு கணக்கை ஒழுங்காக மெயின்டைன் பண்ண முடியும். இதெல்லாம் உன் மரம் மண்டைக்கு எங்கே புரிய போகுது?
உங்ககிட்ட பேசினா எனக்கு தான் பைத்தியம் பிடிக்கும்.
டேய், அதை வேடி
எதுக்கு?
கடையில் கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வரேன். ஒத்து.
காஞ்சனா, நோக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
வாங்க மன்னி. என்ன?
அதுங்க படுற கஷ்டத்தை பார்க்க நேக்கே சகிக்கலடி.
யாரு?
ரவியும் ரவியோட ஆம்படையாளும் ஒரே ரூம்ல குடுத்தனா இருக்கா. பாவமா இருக்குடி. நீ பண்ண காரியத்தினால மாமனார் மருமகனுக்குள்ள பெரிய பிரச்சனை ஆயிடுதான். பொண்ணு கோச்சுண்டு அவ ஆத்துக்கார் கூட தனி குடுத்தன போயிட்டாளாம். அது மட்டும் இல்லாம ராமுவே அவ மாமனார் வெளியே அனுப்பிச்சுட்டாராம். நீ சொன்னேங்கிறதுக்காக அவரை அழைச்சிட்டு போய் யாமினி முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினேன். அவர் அவர் மாப்பிள்ளைய வெளியே துரத்திட்டார்.
குட்.
நீ சொன்னேங்கிறதுக்காக நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன்டி. இன்னைக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு. பாவம் ஆம்படையாளை இழந்தவன் எங்க போவான் சொல்லு? நீ கொஞ்சம் ஓவரா போறியோன்னு தோன்றதுடி.
இல்ல மன்னி, நான் செய்யறதுல ஒரு காரணம் இருக்கு.
அதான் எனக்கு நன்னா தெரியுமே.
அது மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒரு அவசியம் இருக்கு. என் ஸ்தானத்துல நீங்க இருந்திருந்தாலும் இதை தான் செய்வீங்க. சுச்சோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு. வா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன?
ஏய், என்ன மறுபடியும் குழந்தை கொல்ல வந்திருக்கியா?
என்ன பேசுறீங்க?
Mind your business.
அன்னைக்கு குழந்தையை என்கிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு போனதுக்காக நான் பழி வாங்குறேன்னு நீங்க நினைச்சிடாதீங்க. பாவம் பண்ணி அந்த குழந்தை, அது தாய் பாசத்துக்காக ஏங்குது. அந்த பிஞ்சியோட மனசை புரிஞ்சுக்காம நடிக்கிறா இந்த ஆளு.
அப்படியே செத்து போன பொண்டாட்டிக்காக உருகிறதெல்லாம் எதுக்கு தெரியுமா? மாமனாரை ஏமாத்த. மாமனார் உடம்பு சரியில்லாதவரு, ஏகப்பட்ட சொத்து, அவர் மேல போய் சேரத்துக்குள்ள சொத்தெல்லாம் தான் பேருக்கு வரணும்ல, அதான் செத்து போன பொண்டாட்டிக்காக அப்படியே உருகுற மாதிரி நடிக்கிறாரு. இதுல குழந்தையோட ஏக்கெல்லாம் எங்க இருந்து புரிய போகுது? அத புரிய வைக்கணும். அதுக்காகத்தான் வேஷத்தை கலைச்சி மாமனாரையும் மருமகனையும் தனித்தனியா பிரிச்சிருக்கேன்.
நாரதர் கலகம் நல்லதுல தான் முடியும்னு சொல்லுவா. அதே மாதிரி காஞ்சனா கலகம் நல்லதுக்கு தான் நேக்கு தெரியும். அடுத்த திருவிளையாடல் கதை என்ன?
சொல்றதுக்கு முன்னாடி உங்க மனசை நல்லா திடப்படுத்திக்கங்க.
ஆ.